أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد خلقنا الإنسان ونعلم ما توسوس به نفسه ونحن أقرب إليه من حبل الوريد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, சூரா காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் பதினைந்து வசனங்களை நாம் பார்த்து முடித்திருக்கிறோம் அல்லாஹ்வின் கிருபையால். அதற்கடுத்ததாக பதினாறாவது வசனம் முதல் இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் தர்ஜுமாவை பார்த்திருக்கிறோம். அதில் முதல் வசனமான பதினாறாவது வசனத்தை மேற்கொண்டு சில விளக்கங்களை நேற்றைய தினம் பார்த்தோம். மீண்டும் அந்த வசனத்தை நன்கு உன்னிப்பாக கவனியுங்கள். சூரா காஃபுடைய பதினாறாவது வசனத்தில் அல்லாஹு தாலா மூன்று விஷயங்களை கொண்டு அல்லாஹ் பேசுகின்றான். வலகது ஹலக்னல் இன்சான, மனிதனை திட்டவட்டமாக நாம் தான் படைத்தோம். வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனது உள்ளத்தில் ஏற்படுகின்ற எண்ணங்களை ஊசலாட்டங்களை கண்டிப்பாக நாம் அறிந்திருக்கிறோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவனது நாடி நரம்பை விட, பிடரி நரம்பை விட நாம் அவனுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா மூன்று விஷயத்தை ஒரே வசனத்தில் பேசி காட்டுகின்றான். இதில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய முதல் விஷயம், ஒரு மனிதர் அடிப்படையான நம்பிக்கையில் எண்ணத்தில் இருக்க வேண்டியது, அல்லாஹ் தான் நம்மை படைத்தான். இந்த எண்ணத்தை அல்லாஹு தாலா மீண்டும் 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 அடியார்களுடைய உள்ளங்களில் விதைத்து கொண்டே இருக்கின்றான். இந்த படைத்தல் என்ற பண்பு அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்பதும், அல்லாஹு தாலா எப்படி படைத்தானோ இந்த உலக மக்கள் அதை அப்படியே ஏற்க வேண்டும், அதில் மாற்றம் செய்யக்கூடாது, நீங்களாக ஒன்றை படைக்கவும் கூடாது, அல்லாஹுடைய படைப்பில் மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. ஏனென்றால் படைப்பாளன் என்ற பண்பு அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரமே உரியது. அதே போன்று இந்த குர்ஆன் ஆரம்பமாக இறங்கும் போதே வஹீயின் துவக்கத்திலே அல்லாஹு தாலா தனது பண்புகளில் வைத்து பேசிய ஒரே பண்பு ஹலக் என்பதைத்தான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நபியே உம்மை படைத்த இறைவனுடைய பெயரை கொண்டு நீங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹு தாலா படைப்பாளன் என்ற விஷயத்தை எல்லா இடங்களிலும் அவன் பதிவு செய்து கொண்டே இருக்கின்றான். ஒரு அடியான் திட்டவட்டமாக உறுதியாக அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான் என்ற விஷயத்தில் உறுதி கொள்ள வேண்டும். அவனுடைய விஷயத்தில் எந்த விதமான மாற்றமும் நாம் செய்யக்கூடாது என்பதிலும் உறுதி கொள்ள வேண்டும். பின்பு அடுத்த கட்டமாக அல்லாஹு தாலா பேசும் வார்த்தை வனஅலமு மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹு, அவனது உள்ளங்களில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டத்தை அல்லாஹ் திட்டமாக அறிந்து வைத்திருக்கிறான். நாம் அதை அறிகின்றோம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இந்த நேற்றைய தினமே ஒரு ஹதீஸை நான் சொல்லியிருந்தேன். இதில் சுருக்கமாக இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் இது ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க். எது என்றால், உள்ளங்களில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டம் எண்ணம் என்று அல்லாஹு தாலா சொல்லுவது, நிதானமாக கொஞ்சம் எல்லோரும் அவரவர்களுடைய உள்ளங்களை யோசித்து பார்க்கலாம். எப்போது பார்த்தாலும் தன்னை பற்றிய நல்லெண்ணமும் அடுத்தவர்களை பற்றிய ஒரு கெட்ட எண்ணமும் இந்த உள்ளம் சொல்லிக்கொண்டே இருக்கும். இது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. எப்போது பார்த்தாலும் நாம் தவறு செய்தாலும் அதற்கு ஒரு நியாயத்தை கற்பித்துக் கொள்வோம். நாம் பாவமே செய்தாலும் அதற்கென்று ஒரு நிர்பந்தத்தை வைத்துக் கொள்வோம். ஆனால் அடுத்தவர் அந்த பாவம் செய்தால், அடுத்தவர் அந்த தவறு செய்தால், அந்த இடத்தில் மட்டும் இது எப்படிங்க இவர் இப்படி செய்யலாம், என்ன இருந்தாலும் அவர் செஞ்சது தப்பு தானே, எப்படி இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாது தானே என்று எனி டைம் எப்போதுமே அடுத்தவர்களுடைய விஷயத்தில் மட்டும் தவறான ஒரு எண்ணத்தை, இது இப்லீசுடைய எண்ணம் ஏற்படுத்துவதை நாம் பார்க்கலாம். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த குணம் பெருந்தன்மையை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில் அடுத்தவர்களை பற்றி நல்லெண்ணம் கொள்வது இருக்கிறதே, இது ஆக உயர்ந்த உள்ளம். அடுத்தவர்களை பற்றி நாம் நம்முடைய உள்ளத்தில் நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய அந்த நேரம், அந்த நிலை, சுப்ஹானல்லாஹ், இது உயர்ந்த ஒரு குணம். இது எல்லோரிடத்திலும் வந்து விடுவது கிடையாது என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பல நேரங்களில் நிர்ணயித்திருக்கிறார்கள், பல நேரங்களில் இதை நிரூபணமும் செய்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃபில் இருந்தார்கள். இரவு நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்களில் ஒருவர் நபி அவர்களை சந்திப்பதற்காக வந்து சந்தித்துவிட்டு செல்வதற்காக பள்ளிவாசலில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இரவு நேரம் இப்போ பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலுக்கு வெளியே இரண்டு சஹாபாக்கள் கடந்து செல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நபி அவர்களுடைய மனைவியும் பார்த்து கொண்டே கடந்து செல்கிறார்கள். கொஞ்சம் தூரம் அவர்கள் சென்றவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு தோழர்களையும் அழைக்கிறார்கள். அழைத்து சொன்னார்கள், இவர்கள் வேறு யாரும் இல்லை, எனது மனைவிதான், அவர்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உடனே அவர்கள் பயந்து போய் அச்சத்தில் நடுங்கி, அல்லாஹின் தூதரே, அல்லாஹின் மீது ஆணையாக உங்களை நாங்கள் எப்போதாவது தவறாக நினைப்போமா என்று அந்த இரண்டு தோழர்களும் கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நினைக்க மாட்டீர்கள், ஆனால் இப்லீஸ் உங்களுடைய உள்ளத்தில் தவறான எண்ணத்தை விதைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய சொல்லி அனுப்பிய இந்த செய்தியை நீங்கள் எல்லா ஹதீஸ் கிரந்தங்களிலும் பார்க்கலாம். அதே போன்று தபூக் போரின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅப் இப்னு மாலிக் என்ன ஆனார் ரலியல்லாஹு அன்ஹு என்று கேட்டபோது, சில சஹாபாக்கள் எழுந்து அவருக்கு காசு பணம் மிகைத்து விட்டது, அவர் அல்லாஹையும் அல்லாஹுடைய ரசூலையும் மறந்தவரை போன்று இருக்கிறார், அவருடைய செல்வ செழிப்பு போருக்கு வரவிடாமல் அவரை தடுத்து விட்டது என்றெல்லாம் ஒரு சிலர் பேசும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து, அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் அறிந்த வகையில் அவரை பற்றி நல்லதை தவிர வேறு எதுவும் அறியவில்லை, இவர்கள் தெரியாமல் பேசுகிறார்கள் என்று எல்லோருடைய வாய் அடைத்ததை நாம் இந்த ஹதீஸ்களின் மூலமாக பார்க்கிறோம். இந்த இடத்தில் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு மனிதர் இன்னொரு மனிதரின் மீது நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய இந்த உயர்ந்த எண்ணம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், உள்ளத்தால் அடுத்தவரை பற்றி நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய நபர் கண்டிப்பாக அடுத்தவருடைய பாவத்தை பேச மாட்டார், அடுத்தவர்களுடைய குறையை பற்றி யோசிக்கவே மாட்டார், பேசவே மாட்டார், அடுத்தவர்களுடைய தவறை பரப்ப மாட்டார். அவருடைய பாவம் இவருக்கு தெரிந்திருந்தாலும் அந்த ரகசியம் பேணுவார், அதை அடுத்தவர்களிடத்தில் பகிரங்கப்படுத்த மாட்டார். உள்ளத்தால் நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய ஒரு நபர் இப்படித்தான் இருப்பார். இதை இஸ்லாம் பல நேரங்களில் பல இடங்களில் சொல்கின்றது. அல்லாஹும் நாளை மறுமை நாளையில் உங்களுடைய குறைகளை யாருக்கு மறைப்பான்? எவர் ஒருவர் இந்த உலகில் அடுத்தவர்களுடைய குறையை மறைத்தார்களோ, அடுத்தவர்களுடைய விஷயங்கள் பலவீனம் தெரிந்திருந்தும் அவர்களை பற்றி ரகசியம் பேணினார்களோ, இவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் மறைத்து விடுவான் என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என் சமுதாய மக்களுடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய ஊசலாட்டங்களை, எண்ணங்களை அவர்கள் பேசாத வரைக்கும், அவர்கள் செயல் ரூபத்தில் அதை வெளிப்படுத்தாத வரைக்கும், உள்ளங்களில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் இரண்டு வகையாக வெளிப்படுத்தலாம். ஒன்று வாய் வழியாக, மொழி வழியாக பேசி வெளிப்படுத்தலாம், அல்லது அதை செயல் ரூபமாக வெளிப்படுத்தலாம். இப்படி இந்த இரண்டு வகையிலும் வெளிப்படுத்தாத வரைக்கும் அல்லாஹு தாலா அவர்களுடைய விஷயத்தை, அவர்களுடைய எண்ணத்தை பாவமாக எழுதுவது இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டாவது இலக்கத்திலும், ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலும், ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலாவது இலக்கத்திலும், அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் இருநூத்தி ஒன்று இருநூத்தி ரெண்டாவது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் ஆயிரத்தி நூத்தி மூன்றாவது இலக்கத்திலும் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் உள்ளங்களில் தவறான எண்ணங்கள் சில நேரத்தில் தோன்றும். ஆனால் அதை அவர் பேசாமல் இருக்க வேண்டும், அதற்கு அவர் வடிவம் கொடுக்காமல் இருக்க வேண்டும், செயல் ரூபத்தில் வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். அது வரைக்கும் அல்லாஹு தாலா அவரை மன்னிப்பான், மன்னித்து விடுவான். பாவம் கிடையாது. உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்களுக்கு பாவம் கிடையாது. ஒருவர் அதை பேசினாலோ அல்லது அதற்கு செயல் வடிவம் கொடுத்தாலோ செயல் ரூபத்தில் வெளிப்படுத்தினாலோ நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடத்தில் பாவம் பதியப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே உள்ளத்தில் எண்ணுவதெல்லாம் நம்மிடையே பாவமே இல்லாமல் என்று கணக்காகிவிட்டது. உள்ளத்தில் எண்ணக்கூடிய எண்ணங்களை கூட அல்லாஹ் அறிந்து வைத்திருக்கிறான், அல்லாஹ் அதை உணர்கின்றான் என்ற இந்த செய்தியை அல்லாஹு தாலா திட்டவட்டமாக நமக்கு புரிய வைக்கின்றான். மூன்றாவது விஷயம், வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், அவனுடைய பிடரி நரம்பை விடவும் நாம் அவனுக்கு நெருக்கமாக இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். அதாவது இதனுடைய யோக யோகோபித்த கருத்து அல்லாஹினுடைய ஆற்றல், அல்லாஹினுடைய வல்லமை, அல்லாஹினுடைய கட்டளையால் ஏவப்பட்ட வானவர்கள் ஒரு அடியாருக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பது பொருள். இதுதான் இதனுடைய ஆழமான, மேலோட்டமான, சுருக்கமான, வெளிப்படையான, உள்ரங்கமான எல்லா விதமான பொருளும் இதற்கு இப்படித்தான். ஆனால் இஸ்லாத்தை விட்டு வழி தவறிய வேறு ரூபத்தில் சென்றுவிட்ட பலர் இதற்கு வேறு ரெண்டு அர்த்தங்களையும் கொடுக்கிறார்கள். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். அதை சுருக்கமாக இந்த இடத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் இந்த கோட்பாடு இல்லை. இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்களிடத்திலும் இஸ்லாம் அல்லாத மதஹபுகளிடத்திலும் இந்த கோட்பாடு இருக்கிறது. இந்த வசனத்திற்கு அவர்கள் நேரடியாகவே பொருள் கொள்கிறார்கள். என்ன ஒன்று, அவதாரம். அரபியில் இதை ஹுலூல் என்று சொல்வார்கள். ஹுலூல் என்றால் ஒரு கடவுள் அவதாரம் எடுத்து வருவது. உதாரணத்திற்கு இயேசு கிறிஸ்து அலைஹிஸ்ஸலாம், அவர் மீது சாந்தி உண்டாகட்டும், அவர்தான் கடவுளாக வந்தார், அவதார புருஷனாக வந்தார், கடவுளுக்கு பிள்ளையாக பிறந்தார் என்ற அடிப்படையில் பேசக்கூடிய எந்த கோட்பாட்டிற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இரண்டாவது இத்திஹாத் என்று சொல்லப்படும். அதாவது இதற்கு தமிழில் சரியான வார்த்தை தெரியவில்லை, ஆனால் சமஸ்கிருதத்தில் அத்வைத்தம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அத்வைத்தம் என்றால் உதாரணத்திற்கு உங்களுடைய ஆத்மாவில் இருக்கக்கூடிய ஆத்மாவில் பரமாத்மாவை உணர்வது. உதாரணத்திற்கு உடலில் இருக்கக்கூடிய உயிர், பல நபர்கள் இப்படி பேசுவதை நீங்கள் பார்த்திருக்கலாம். கடவுளை நீங்கள் எங்கெங்கோ தேடுகிறீர்கள், அவர் உங்களுக்குள்தான் இருக்கிறார். கடவுள் உங்களுடைய உயிரில் தான் கலந்திருக்கிறார். நீங்கள் அதை உணரலாம். அதற்கான ஒரு வடிவம் நீங்கள் பெற வேண்டும். நீங்கள் உச்சகட்ட நிலையை அடையும் போது, முத்தி அடையும் போது உங்களுக்குள்ளாகவே நீங்கள் கடவுளை உணர்வீர்கள் என்ற இந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு பேர் அரபியில் இத்திஹாத் என்று சொல்வார்கள். சமஸ்கிருதத்தில் அத்வைத்தம், ஆத்மாவில் பரம ஆத்மாவை உணர்வது என்று சொல்வார்கள். சில அகோரிகள் இல்லாத தவறுகளை செய்து கொண்டு நாங்கள் சிவனை உள்ளே அடைகின்றோம், உணர்கின்றோம் என்று சொல்வதை போன்று இந்த விஷயம். இப்ப இந்த இரண்டு கோட்பாடுகளுக்கும் இஸ்லாத்தில் எந்த அளவுக்கும் துளி அளவும் இடம்பாடு இல்லை. அல்லாஹு தாலா பிடரி நரம்பை விடவும் நெருக்கமாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொன்னால் அல்லாஹுடைய வானவர்கள் அடியார்களுக்கு நெருக்கத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹுடைய கட்டளை அடியார்களுக்கு நெருக்கத்தில் இருக்கிறது. ஒரு அடியார் செய்யக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹு தாலாவை விட்டு அது மறைந்ததோ அவனுடைய நாலேஜுக்கு உட்படாததோ கிடையாது. உள்ளத்தின் அளவிலும் ஒரு மனிதர் நினைப்பதை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா இந்த பதினாறாவது வசனத்தில் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்திலேயே அல்லாஹு தாலா நம்முடைய இரண்டு வானவர்கள் அதை பதிவு செய்கிறார்கள் என்று சொல்வதின் மூலம் மிக தெளிவாகவே புரிகின்றது, அல்லாஹ் நமக்கு நெருக்கத்தில் அவன் வருவதில்லை, அவனுடைய வானவர்கள் அங்கு இருக்கிறார்கள் என்று சொல்வதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும்.